என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும் நேரம் இது.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரோமையர் அதிகாரம் 12 இறைவார்த்தை 2. இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக. அப்போது கடவுளின் திருவுளம் எது என தெரிந்து தெளிவீர்கள். அன்பார்ந்தவர்களே, உலக பிரகாரமான காரியத்துக்குள்ளும் உலக பிரகாரமான ஓட்டத்துக்குள்ளும் நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கின்றது? பிரிக்கப்பட்ட வாழ்வாக இருக்கின்றதா அல்லது உலகத்தாரோடு ஒத்த வாழ்க்கையாக இருக்கின்றதா? இன்றைக்கு இரண்டு வேஷம் போடக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். நாம் இருக்கும்போது ஒரு வேஷம், நாம் இல்லாத போது அவர்கள் வேறு நபர்களாய் இருக்கிறார்கள். ஆக உலகுக்கு ஒத்த காரியங்களையும் ஒழுக்க நெறியற்ற காரியங்களையும் வாழக்கூடிய மனிதர்கள் அநேகம் இருக்கிறார்கள். நம்முடைய உள்ளம் இந்த நாட்களில் இறைவனோடு புதுப்பிக்கப்பட்டதாய் இருக்கும்போது ஆண்டவருடைய சித்தம் எது, அவருக்கு பிரியமானது எதுவென்று நன்கு தெரியும். அதையே செயல்படுத்தக்கூடியவர்களாய் நாம் இருப்போம். உலக பிரகாரமாக உலக மனிதனுக்கு இயங்கின ஒரு வாழ்வு வாழாதபடி ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ்வோம். ஆமேன். God bless you.